மத்திய அரசாங்கத்தோடு விமானப்படை அதிகாரிகளோடு பேசக்கூடியவர் யாரு?
டிஜிபி.
டிஜிபி தான். அப்போ டிஜிபியை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய எந்த செயலையும் செய்யலை. முழுக்க பதவியை நீக்க வேண்டியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா டிஜிபி சங்கர் ஜிவால் தான். இல்லைங்க, இது யார் யார் மூலம் பழி போடுவது இது சரியான பார்வை இல்லை. இது மிகப்பெரிய சட்டவிரோதமான அயோக்கியத்தனம். கிடைக்கிற பொருளை போல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது முழு காரணம் பொதுத்துறை, அடுத்து உள்துறை, ரெண்டும் தான் பொறுப்பு.
பொதுத்துறை, காவல், உள்துறை, ம்
இப்போ நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பொறுப்பெடுத்து கொண்ட ஆட்கள் அவர்கள் காவல் காத்து நிகழ்ச்சி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பெடுக்கக்கூடிய ஆட்கள்.
ம் ம் ம்
வேறு யாரையும் குறைய சொல்ல முடியாது.
ம்
மக்கள் யாரை நம்பி வந்தான்?
ம் காவல்துறை, அரசன்.
காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். காவல்துறை சரியான திட்டமிட நிகழ்ச்சி நடத்தும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சென்னையே குலுங்கிய விமான சாகசம் நிகழ்ச்சி உண்மையில் வந்து சென்னையில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து ஒரு பாதி பேர் பூராவே வந்து மெரினாவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஆனால் அதனுடைய முன்னேற்பாடு சரியாக செய்யலை சென்னை மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. எல்லாமே வந்து எடப்பாடி அவர்களாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லாமே வந்து என்னன்னா அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 5 பேர் மரணம் என்பது ஒரு சோகமான நிகழ்ச்சி. அது இல்லாமல் வந்து 100க்கும் மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதி. இந்த குளறுபடிக்கெல்லாம் காரணம் வந்து நிர்வாக சீர்கேடு அப்படின்றீங்களா, இல்லை எப்படி தன்னை மீறி, அதாவது வந்து அங்கே என்னென்னா 10,000 பேர் மட்டும் வந்தால் போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் வந்து அவங்க ஒன்றா சேர்ந்ததுனால இது யார் மேலே வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியும் சொல்லுங்க? அரசு மேலே சொல்ல முடியுமா, இல்லை மக்கள் மேலே சொல்ல முடியுமா?
இல்லை, என்றைக்குமே மக்கள் மீது எந்த குற்றமும் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா மக்களை காப்பதற்கு தான் அரசு என்று அமைப்பு இருக்குது.
ம் ம்
அரசன் தான்.
ம் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆயிடுச்சு சென்னையை விட்டு வெளியில ஏறுறதுக்கு வந்து 8 மணி நேரம். 1 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அங்கிருந்து வெளியே வர்றதுக்கே வந்து சிட்டி கிளியர் ஆகிறதுக்கு 8 மணி நேரம் ஆச்சு. போக்குவரத்து காவலர்கள் வந்து மற்ற சட்ட ஒழுங்கு பிரிவு காவலர்கள், ஊர்காவல் படை காவலர்கள் எல்லாமே வந்து அன்னைக்கு வந்து 10 மணி நேரம் வேலை பார்த்துருக்காங்க.
இல்லை, இது பொதுத்துறை நிறுவனம், பொதுத்துறை காவல்துறை, அதாவது உள்துறை, பொதுத்துறை, உள்துறை ரெண்டும் தான் இதுக்கு பொறுப்பு.
உள்துறை, ம் ம்
பொதுத்துறை தான் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஏற்பாடு.
ம்
காவல் என்பது உள்துறை.
ம்
இரண்டு துறைகளும் தான் இதுக்கு முழு பொறுப்பு.
ம்
அதாவது அடிப்படை விஷயம் நீர் ஆதாரம்.
ம்
நீங்கள் அங்கே இருக்கிற பெட்டிக்கடை, பங்கடை அத்தனையும் அப்புறப்படுத்திட்டாங்க.
இல்லை, இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறைக்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பு வந்து கடற்படை வீரர்கள் வந்து செய்யலை. ஏன்னா அவங்களுடைய இருக்கை வந்து ஒரு 50,000 பேர் வந்து அமரக்கூடிய அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்களே கண்டி, முழுமையாக வந்து கடைசி நேரம் வரைக்கும் வந்து அவங்க இவங்களோட ஒத்துழைச்சிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாங்க. இதனால வந்து கவர்னர் வந்து தவிர்த்தாரா இந்த நிகழ்ச்சிக்கு?
இல்லைங்க, இது யார் யார் மூலம் பழி போடுவது இது சரியான பார்வை இல்லை.
ம்
இது மிகப்பெரிய சட்டவிரோதமான அயோக்கியத்தனம்.
ம்
மக்கள் அதாவது சிவில் நிர்வாகம் யார் பண்ணுவா?
ம் அரசு தான், அரசு தான், அரசு தான்.
கப்பல் இராணுவ படையை பண்ணுவான், நேவியா பண்ணுவான்? அரசு தான்.
ம்
சென்னை மக்களை காப்பாற்ற வேண்டியது, நிகழ்ச்சி நடத்த வேண்டியது பொதுத்துறை.
ம்
மத்திய அரசாங்க நிகழ்ச்சினா பொதுத்துறை தான் வந்துடுவான், ஸ்டேட் பொதுத்துறை.
ம் கண்டிப்பா.
அப்போ காவல் தமிழ்நாடு காவல்துறை.
ம் ம்
காவல்துறை
ம்
இந்த 10 லட்சம் மக்கள் கூடுவாங்க என்பதை கணிக்க தவறியது ஒரு பெரிய தப்பு.
ம் ம் ம்
இரண்டாவது, 10 லட்சம் மக்கள் வந்து அல்ல 10 to 5 லட்சம், 5 லட்சங்கிறது ஒரு புள்ளி வரம் சொல்கிறாங்க.
15 லட்சம் பேர்,
5 லட்சம்லாம் கூடவே முடியாது. 10 லட்சம் மக்கள் நீங்கள் அங்கே கூடுவதற்கு காவல்துறை அனுமதிச்சிருக்கக்கூடாது.
ம் அனுமதி.
காவல்துறை அனுமதிச்சிருக்கக்கூடாது.
ம்
எங்கே பேரிகேட் போட்டு நிறுத்தியிருக்கணும்? மவுண்ட் ரோட்லேயே நிறுத்தியிருக்கணும். எப்போ அப்படி நிறுத்துறாங்க? ஜல்லிக்கட்டு அப்போ நிறுத்துறாங்க.
ம் ஆமாம், யாரும் உள்ள வர முடியாது.
மவுண்ட் ரோடு தாண்டி யாரும் உள்ளே வர முடியல,
ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க.
ரோடு பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ இதை ஏன் நீங்கள் செய்யலை? இது யாரு? டிஜிபி சங்கர் ஜிவால் தான் காரணம்.
ம்
சங்கர் ஜிவால் தான் டிஜிபி. மத்திய அரசாங்கத்தோடு விமானப்படை அதிகாரிகளோடு பேசக்கூடியவர் யாரு?
டிஜிபி.
டிஜிபி தான். அப்போ டிஜிபியை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய எந்த செயலையும் செய்யலை.
ம்
முழுக்க பதவியை நீக்க வேண்டியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா டிஜிபி சங்கர் ஜிவால் தான்.
ம்
நீங்கள் சிவசங்கர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, வெப்பம் அதிகரித்ததுக்கு அரசு என்ன செய்ய முடியுங்கிறார். அவருக்கு திமிர் அதிகரித்ததுக்கு மக்கள் என்ன செய்வார்கள்?
ம்
மக்களை பாதுகாக்க வேண்டியதுதானே அரசு.
ம்
மக்களை 10 லட்சம் பேரை நீங்கள் உள்ளே அனுமதிக்கும் போது என்ன பண்ணியிருக்கணும்? தண்ணீர் பாக்கெட்டு, இல்லைன்னா வாட்டர் can, இல்லை மக்கள் முழுமையாக நீங்கள் வெயில் நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும்.
ம் ம்
அப்படி முடியலைன்னா மைதானத்துக்குள்ள அனுமதிச்சிருக்கக்கூடாது.
ம் அங்கேயே ம் கண்டிப்பா.
எங்கே நிறுத்தியிருக்கணும்? மவுண்ட் ரோட்லேயே நிறுத்தியிருக்கணும். அவன் திரும்பி அவர் வீட்டுக்கு போயிருப்பான். அத்தனை பேரை நீங்கள் மெரினா பீச்சில் அனுமதித்தது முதல் தவறு.
ம் ம் ம்
இரண்டாவது தவறு, நீங்கள் இந்த விமான சாகச பயணங்கள் எல்லாமே குடியரசு தினம் சுதந்திர தினத்தில் நடக்கும் டெல்லியில். எப்போ?
ம் 6 மணி அளவு
காலையில் 6 மணி, 7 மணி, 8 மணி, 10 மணி, 11 மணி முடிஞ்சிடும்.
வெயிலுக்கு முன்னாடி எல்லாமே முடிச்சிடுவாங்க.
இதுதான் விமான சாகச நிகழ்ச்சி.
ம் ம்
இங்கே உச்சி வெயில நடத்துவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அப்போ மக்களை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
கவலையும் இல்லை. ம்
நீங்கள் மக்கள் சாரி சாரியாக உள்ளே வந்து சேர்றான், 10 லட்சம் 5 லட்சம் சேர்றான்னா 7000 போலீஸ் தான் மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்க.
ம்
10 லட்சம் பேர் 7000 பேர் எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
ஒன்றுமே பண்ண முடியாது.
நீங்கள் மக்களை உள்ள அனுமதிச்சதே முதல்ல தப்பு.
ஆனால் ரொம்ப ஆமாம்.
நீங்கள் நல்ல வேளை 5 உயிரோடு போச்சு, 93 பேர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான்.
ம் ம்
இது ஆயிரக்கணக்கில் நடந்திருந்துடா.
ம்
எத்தனை பச்சை குழந்தை எடுத்துகிட்டு வந்து உச்சி வெயிலில் விமான சாகசத்தை பார்க்க வர்றான்னா அவர்களுக்கும் அறிவில்லை.
ம் ம்
வீட்டிலே உட்கார்ந்து
அழகா எல்லா தொலைக்காட்சியிலும் வந்து லைவ்ல காமிச்சிருந்தாங்க.
லைவ்ல காமிச்சான்.
ஆ ம்
அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை நீங்கள் பச்சை குழந்தை பச்சை மண்ணை உச்சி வெயில தண்ணி கூட இல்லாமல் நீங்கள் போய் சுடு மணல், அது எது?
சுடுமணல்.
சுடு மணல்.
ம்
சுடுமணல்ல மக்களை நிரப்புகிற அரசாங்கமும் முட்டாள்தனம், மக்களும் முட்டாள்தனம். ஆக மனித உயிர் என்பது நீங்கள் மிக எளிமையாக இலவசமாக கிடைக்கிற பொருளை போல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது முழு காரணம் பொதுத்துறை, அடுத்து உள்துறை, ரெண்டும் தான் பொறுப்பு.
ம் ம் பொதுத்துறை, காவல், உள்துறை, ம்
இப்போ நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பொறுப்படுத்திக் கொண்ட ஆட்கள் அவர்கள் காவல் காத்து நிகழ்ச்சி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பெடுக்கக்கூடிய ஆட்கள்.
ம் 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 ம்
வேறு யாரையும் குறைய சொல்ல முடியாது. மக்கள் யாரை நம்பி வந்தான்?
ம் காவல்துறை, அரசன்.
காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். காவல்துறை சரியான திட்டமிட நிகழ்ச்சி நடத்தும்.
ம்
அத்தனையும் காவல்துறை தான் நம்பி தான் மக்கள் வந்தான்.
ம்
ஆனால் காவல்துறை இப்போ வேலையே செய்யலை.
ம்
பல்பீர் சிங், பல்லு புடுங்கின பல்பீர் சிங் தான் வேலை செஞ்சிருக்கு.
ம்
விசாரணைக்கு வந்தவனை இந்த வட இந்திய அதிகாரி என்ன பண்ணுறான்?
ம் பல்ல பிடுங்குறான்.
பல்ல புடுங்குறான் குரடு வச்சு.
ம்
பஞ்சாபில் புடுங்க முடியுமா? கேரளாவில் புடுங்க முடியுமா? முட்டாள் தமிழை, மூட தமிழை. விசாரணைக்கு வந்தவனை குரடு எடுத்து, எது சைக்கிள் கடை குரடு எடுத்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பல்ல புடுங்குறான்னா கேட்பதற்கு நாதி இல்லாத இனம்.
எல்லா அதிகாரியும் நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில அதிகாரிகள்.
ஏன் எல்லாரையும் புடுங்க சொல்லுங்களேன், புடுங்கினா நல்லா இருக்கும். ஒருத்தர் ஹார்ட்டை புடுங்க சொல்லுங்க, ஒருத்தர் கண்ணை புடுங்க சொல்லுங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தன் பண்ணா என்ன, 1000 பேர் பண்ணா என்ன, எல்லாம் ஒன்று தானே.
ம்.
எல்லா அதிகாரியுமே பண்ண உங்க விருப்பமா? இல்லை கேட்குறேன்.
இல்ல, அதுக்கு சொல்லல.
அப்புறம் ஏங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி விசாரணை கைதியை குடல் எடுத்து பல்ல ஒருத்தன் தாங்க பிடிங்கிட்டான், ஒருத்தன் தான் குடல் எடுத்துட்டான்.
ம். இல்ல, அது அது சொல்லல, எல்லா அதிகாரியும் நம்ம குற்றம் சொல்லல.
எல்லா அதிகாரியும் அயோக்கியனா தான் இருக்கான்.
ம்.
எல்லா அதிகாரியும் பல்பீர் சிங் தான்.
ம்.
இப்போ துணை முதலமைச்சருக்கு
ம்.
செயலாளராக போட்டிருக்கிற பிரதீப் யாதவ்
ம். ம்.
நுங்கம்பாக்கம் ஹை ரோட்டில் ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கிற பொழுது பீடா ஜர்தா பீடா கேட்குறாரு, அவன் ஸ்வீட் பீடா கொடுத்துட்டான்.
ம். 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 ம்.
அப்படியே அவன் மூஞ்சில் துப்புறாரு.
ம்.
அவன் அடி அடி அடித்து உதச்சி எங்கள் சாக்கடை தள்ளி விட்டான்.
ம்.
யார
யார் அவரு?
நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு அதிகாரி எல்லா அதிகாரியும் அப்படித்தான் இருக்கான்.
ம்.
நெம்மேலி கிராமத்தில் ஒரு ஏரியவே இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகாரியாக இருக்கிற பொழுது பட்டா போட்டு கொடுத்து 500 பேர் வந்து சிஎம் ஆஃபீஸில் கிடந்தாங்க.
ம்.
எங்க வட நெம்மேலி கிராமத்தில் பொதுமக்களுடைய ஏரியை பட்டா போட்டு வித்தவர் தான் இப்போ துணை முதலமைச்சருக்கு செக்ரட்டரியாக இருக்கார்.
ம். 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 செக்ரட்டரியா இருக்கார்.
எல்லா அதிகாரியும் அப்படித்தான் இருக்காங்க.
ம்.
ஒரு அதிகாரி மட்டும் இல்லை, இன்னொரு அதிகாரி கண்ணை பிடுங்குறான். ஒரு அதிகாரி எத்தனை பேர் ரியல் எஸ்டேட்டில் எத்தனை பேர் சுட்டு கொண்டு இருக்கான் தெரியுமா?
கண்டிப்பா.
ஜாங்கிட்டு பட்டியல் தெரியுமா?
ம். ம்.
வட இந்திய அதிகாரிகள் பூரா வேட்டைக்காடு தான்.
ம்.
இது இங்க கேட்பதற்கு நாதியே இல்லை, கேட்பதற்கு நாதியே இல்லை.
நாதி இல்லை, நாதி இல்லை.
5 பேர் செத்தான 50 பேர் செத்தா என்ன, இதுதான். ஏன் ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சி நடக்கிற பொழுது 20,000 டிக்கெட் விற்கிறான், நிகழ்ச்சி ரத்து, மறுபடியும் 20,000 டிக்கெட் அடிச்சு விற்கிறான்.
ம்.
20,000 பேர் பார்க்க வேண்டிய இடத்துல எவ்வளோ பேர் நிற்கிறான்? அப்போ காவல்துறை அதிகாரி என்ன கத்திரிக்காய் விற்க போயிட்டாரா?
40,000 பேர்.
எல்லா அதிகாரியும் அப்படித்தான் இருக்கான்.
ம்.
எல்லா அதிகாரிகளுமே நீங்க ஜெயலலிதா மரணம் அடைஞ்சப்போ ராகுல் காந்தி எப்படி வந்தார் தெரியுமா?
ம்.
பார்த்தீங்களா?
தெரியும் தெரியும்.
எப்படி வந்தார்?
கூட்ட நெரிச்சல்ல.
எட்டி கூச்சி ஓடி வந்தார்.
ஆமா.
ஆனால் சமூக விரோதி அவருக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுத்தியிருந்தா அப்போ போலீஸ் அதிகாரியே இல்லை.
ம். ம். தெரியும்.
வட இந்திய அதிகாரிகளுடைய வேட்டை காடுங்க தமிழ்நாடு. கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறான்.
ம்.
துணை முதலமைச்சருக்கு செயலாளராக இருக்கக்கூடிய பிரதீப் யாதவே 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு, ஐடிசி பார்க்கு மாதிரி.
யாதவ். ம். ம்.
எத்தனை கோடி எப்படி கிடைச்சது? சம்பளம் வாங்கி 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட முடியுமா?
ம்.
எல்லா அதிகாரிகளுமே வட இந்திய அதிகாரிகள் முழுக்க கரப்டட் அதிகாரிகள். தமிழ்நாடு தான் வேட்டைக்காடு.
வேலைக்காரன்.
ஒரு அதிகாரி மட்டும், எல்லா அதிகாரியும் அப்படித்தான் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.